ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Muthaleetukalam நாம பேச போற தலைப்பு ஸ்டாக் ஐடியாஸ் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது. நான் ஒரு முப்பத்தோரு வருஷமா ஸ்டாக் மார்க்கெட்ல முதலீட்டாளனா இருக்கேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு ஃபிஃப்டீன் ஐடியாஸ் நான் பார்த்துருப்பேன். ஸோ கிட்டத்தட்ட நானூற்றம்பது ஐடியாஸ் நான் இந்த காலகட்டத்தில் பார்த்துருப்பேன். நானூற்றம்பது பங்கு பெயர்கள் என்னுடைய பார்வைக்கு வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த பங்குகள் சில ரிப்பீட் ஆயிருக்கலாம், சிலது வந்து ஒரே தடவை வந்து போயிருக்கலாம், சிலது தொடர்ந்து அந்த பெயர் பட்டியலில் பல ஆண்டுகள் இருந்திருக்கலாம். இப்படி ஒவ்வொரு பங்குக்கும் ஒவ்வொரு நேச்சர் உண்டு. ஸோ இந்த நானூற்றம்பது பெயர்கள்ல இப்ப என்னுடைய மார்க்கெட் ரிட்டர்ன் இவ்வளவு, நான் இவ்வளவு பணம் மார்க்கெட்ல சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்து கம்பெனி தான் இதுல நைன்டி பர்சன்ட் ஏற்படுத்தியிருக்கும். அப்போ பாக்கி எல்லாமே நமக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய பங்குகள் இல்லை. அதோடைய வெற்றி வந்து ஓரளவு தான் இருக்கும்னு வச்சுங்களேன். அப்போ நிறைய நாள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இன்வெஸ்டர் பங்கு சந்தையில சம்பாதிக்கக்கூடிய பணத்துல பத்துல இருந்து இருபது பங்குகள் தான் அவங்களுக்கு நைன்டி பர்சன்ட் ஆஃப் the வெல்த்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னா, அப்போ மற்ற நேரம் நீங்க பண்ண விஷயங்கள்லாம் எதை நோக்கி உங்களை கொண்டு போச்சு அப்படின்ற யோசனை வரணும் இல்லையா? நிச்சயமா எனக்கு வருது, உங்களுக்கு அது வரணும். அப்படி வரும்போது நாம என்ன நினைக்கணும்? ஒரு பத்து பர்சன்ட் தான் நமக்கு வந்து ரிட்டர்னை கொடுக்க போறது, அல்லது அதை விட குறைவான பங்குகள். பத்து பர்சன்ட்டுங்கிறது சில ஆண்டுகளா இருந்தா, ரொம்ப நாளா இருந்தா அது ரெண்டு மூணு பர்சன்ட் ஆஃப் ஐடியாஸ் தான் உங்களுக்கு விக்டரி கொடுக்க போகுது. அப்படி இருக்கும்போது அவசரப்படணுமா அப்படிங்கறதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஏன்னா நம்மளுடைய படபடப்பு இருக்கு பாருங்க, இவர் என்ன சொன்னாரு, அவர் என்ன சொன்னாரு, இவர் எந்த ஷேரை வாங்குறாரு, அவர் எந்த ஷேரை வந்து நமக்கு ஆலோசனை வழங்குறாரு, யாரை வந்து நமக்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க அப்படின்னு நம்ம தேடி அலையிறோம் இல்லையா? அந்த பரபரப்பினுடைய அவசியம் ஃபர்ஸ்ட் நம்ம கேள்வி கேட்கணும், தேவையாது அப்படின்னு. ஏன்னா நமக்கு கிடைக்க வேண்டியதே சொற்பமான ஐடியாஸ் தான். ஸோ வர்ற ஐடியாவை எப்படி நம்ம கையாளுறோம் அப்படிங்கிறதுல நிச்சயமா நம்ம ஒரு புதிய அணுகுமுறையை கையெடுக்கலாம், அதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஓகே, அவர் சொன்னாரு, அதை பத்தி படிச்சு பார்ப்போம் அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸா இருக்கு நம்ம வழியே. அவர் சொன்னார் இன்னைக்கு காலையில இந்த டிவி சேனல்ல, அடுத்த நிமிஷம் நான் போனை எடுத்து அந்த ஷேரை வாங்கிட்டேன் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கக்கூடாது. ஏன்னா அவசரமாக முடிவுகளை எடுக்கும் போது நம்ம தவறான முடிவுகள்ல நிறைய பணத்தை போட்டுற வாய்ப்பு இருக்கு. இப்ப அந்த பணம் மதிப்பை இழந்துருச்சுன்னா மறுபடியும் நமக்கு சரியான முடிவு நமக்கு முன்னாடி வரும்போது போட காசு இருக்காது. இப்படி பல விரயங்கள் மார்க்கெட்ல நடக்குது. நிறைய பணம் இந்த மாதிரி வேஸ்ட் ஆயிடுது, சரியா டிப்ளாய் ஆகுறதில்ல. இது எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்ப அதை தவிர்க்கணும்னா ஃபர்ஸ்ட் ஐடியாஸ் நிறைய இருக்கு மார்க்கெட்ல, அதுக்கு பஞ்சமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். செகண்டு, ஒரு சில பேர் வெற்றியாளர்களா இருந்தாலும் அவங்க சொல்ற எல்லா ஐடியாவும் வெற்றி பெறாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மூணாவது, கொடுத்த ஐடியாவை உள்ள வாங்கிக்கிட்டு அதை சரியா ஆய்வு செஞ்சு அதை வேலிடேட் பண்ணி ஓகே இந்த இவர் சொல்றது சரிதான் அப்படின்னு இவருக்கு மேல இன்னும் ரெண்டு பேரும் சொல்ற மாதிரி பார்த்து அதுக்கப்புறம் நம்ம நம்மளே சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு அப்புறம் தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ல இறங்கணும். இப்ப எல்லாரும் சொல்லிட்டாங்களே அப்படிங்கறனால ஒரு பங்கு உடனடியே ஏறிடாது. அதுக்கு நல்ல உதாரணம் ஐடிசி. அதை ரெக்கமெண்ட் பண்ணாதவங்களே கிடையாது. நானும் அந்த ஷேரை வச்சிருக்கேன். ஆனா அது ஒரு பெரிய ஒரு எக்ஸைட் ஆகிற மாதிரி ஒரு கம்பெனியா எனக்கே தெரியல. இதை சொன்னா கூட நல்ல பேர் பல பேருக்கு கோபம் வரலாம். ஆனா யதார்த்தம் அதுதான். அதே சமயத்துல யாருமே டிஸ்கவர் பண்ணாத ஒரு கம்பெனி நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது நல்ல கம்பெனியா இருந்தா அதுக்கு நமக்கு பல மடங்கு அப்ரிசியேஷன் கொடுக்கும். அது மாதிரி எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. ஆனா அந்த கம்பெனியை நான் வாங்கின விதம், அணுகின முறை, அதுக்கு எவ்வளவு நாள் வெயிட் பண்ணேன், எப்படி ஸ்லோவா வாங்கினேன், இந்த பொசிஷன் எப்படி பில்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் எப்படி வெயிட் பண்ணோம், இதெல்லாம் பார்க்கும்போது இது எங்கேயுமே பரபரப்புக்கு இடமே இல்லைங்க. எந்த விதமான எக்ஸைட்மெண்ட்டும் அவசியம் இல்லை. ரொம்ப நிதானமா, ரொம்ப கூலா, கேஷுவலா, சிஸ்டமேட்டிக்கா வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். ஆனா நம்ம அப்படி பண்றோமான்னு பாத்தீங்கன்னா இல்லை. இன்னைக்கு நம்ம நினைக்கிறது என்ன, நமக்கு போதுமான ஐடியாஸ் கிடைக்கல, சரியான ஐடியாஸ் கிடைச்சா நம்ம இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மைதான், சரியான ஐடியாஸ் கிடைச்சா நிறைய நல்லா பண்ணலாம். ஆனா நிறைய ஐடியாஸ் கிடைச்சா நல்லா பண்ண முடியாது. ஏன்னா இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் ஆயிடுது. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒவ்வொரு மௌர ட்ரேடிங்க்கும் நூத்துக்கணக்கான டிப்ஸ் வருது. இப்ப இந்த நூத்துக்கணக்கான டிப்ஸ்ல எந்த டிப்பு ஜெயிச்சதுன்னு அடுத்த தீபாவளி முகூர்த்தத்துல நம்ம யாராவது பாக்குறோம்னா கிடையவே கிடையாது. ஜனவரி ஒன்னாம் தேதி எக்கச்சக்க டிப்ஸ் வருது அடுத்த வருஷத்துக்கான ஸ்டாக்ஸ்னு. அடுத்த ஜனவரி ஒன்னாம் தேதி நம்ம டிசைட் பண்றோமா இல்ல செக் பண்றோமா, இதெல்லாம் எப்படி வந்துன்னு பாக்குறது இல்ல. இதே ஸ்டோரி தான் ஒவ்வொரு சீசன்லயும் புதுசு புதுசா பெயர்களை சொல்ல வேண்டியது. அடுத்த சீசன் வந்தா புதுசா அந்த சீசனுக்கு பெயரை சொல்ல வேண்டியது. அப்போ ஒரு வருஷத்துக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய டிப்ஸ், நான் வந்து ஒரு லைஃப் டைம்ல கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துல நானூறு ஸ்கிரிப்ட் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா, நானூத்தி ஐம்பது. இப்ப ஒரு வருஷத்துலயே உங்களுக்கு நானூத்தி ஐம்பது டிப் கிடைக்குது. அப்ப எவ்வளவு இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுங்க. அப்படி இருக்கும்போது நிதானமான அணுகுமுறை ரொம்ப முக்கியம். அவசரப்பட வேண்டிய தேவையே இல்லை. யார் சொல்லியும் எந்த ஷேரும் அடுத்த நாள் வந்து பெருசா மாறிட போறது இல்லை. அந்த கம்பெனியுடைய பெர்ஃபார்மன்ஸ் அதுக்கு உதவ வேண்டும். அது வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனை மிஞ்ச வேண்டும். இன்னும் வளர்ச்சி அதிகமாக கொடுப்போம்ன்ற ஒரு கான்பிடன்ஸை கம்பெனி மார்க்கெட்டுக்கு கொடுக்கணும். மார்க்கெட் அதை நம்பணும். அதை நம்பினதுனால நிறைய பெரிய முதலீட்டாளர்கள் அந்த கம்பெனியோட பங்குகளை வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கணும். இதெல்லாம் நம்ம வாங்கினதுக்கு அப்புறம் நடக்கணும்.
புரிஞ்சுங்க? இதுதான் சைக்கிள். இந்த சைக்கிளை பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து பரபரப்பா இயங்க வேண்டியதில்லை. டிசிப்ளின்டா, காமா, சிஸ்டமேட்டிக்கா இயங்கினாலே போறோம். நமக்கு தேவையான அந்த பத்து பதினஞ்சு ஸ்கிரிப்ட் வந்துடும். வருஷா வருஷம் புது ஐடியா வருதுன்றதுனால இது எல்லாத்தையும் மாற்ற வேண்டிய அவசியம் கூட இல்லை. சில ஷேர்ஸை ஏழு எட்டு வருஷம் வச்சு பல மடங்கு அதிகரிச்சது வரலாறு. அதுக்கு நிறைய கம்பெனிஸ் இருக்கு. கம்பெனி உதாரணம் சொன்னா நம்ம ஏதோ நம்ம வாங்கினதை பத்தியே பேசுற மாதிரி இருக்கும். ஆனா பொதுவாக இதுதான் ஒருத்தர் எடுக்க வேண்டிய வழிமுறை. அவசரப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு இன்னும் நிறைய டிப்ஸ் கிடைச்சா நான் நல்லா பண்ணுவேன்னு நினைக்கிறது தப்பு. நீங்க நல்லா பண்ண மாட்டீங்க, இன்னும் மோசமா பண்ணுவீங்க. கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை வடிகட்டி அதுல வேண்டாததெல்லாம் வெளியில தள்ளிட்டு வேணுங்கிறத மாத்திரம் வச்சுக்கிட்டு அதுக்குள்ள ஒரு முதலீட்டு ஸ்ட்ராட்டஜியை டெவலப் பண்றதுதான் ரொம்ப கடினமான ஒரு விஷயம். இதுல ஈஸியா கிடைக்கக்கூடிய ஐடிசியை வாங்குறதோ, அதை வந்து அறுபது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் ஒரு போர்ட்ஃபோலியோ வாங்குறதோ என்னை பொறுத்த மட்டும் அவ்வளவு ஒரு அது ஒரு அரிய விஷயம் இல்லை. எல்லாரும் செய்யறதையே நம்ம பண்ணும்போது நமக்கு பெரிய டிஃப்ரெண்டா ரிசல்ட் கிடைக்காது. டிஃப்ரெண்டா ரிசல்ட் கிடைக்கணும்னா அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி நின்று யாருமே பார்க்காத கம்பெனிஸை பிக் பண்ணி அந்த கம்பெனியில எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிற ஒரு போக்கை நம்ம எடுக்கணும். இது கஷ்டம் இல்லை, பொறுமையா செஞ்சா நிச்சயமா முடியும். ஏன்னா இந்திய பங்கு சந்தையில இது மாதிரி ஒரு நானூறு ஐநூறு கம்பெனிஸ் நிச்சயமா இருக்கு. இந்த நானூறு ஐநூறு கம்பெனிஸ்ல ஒவ்வொரு ஆண்டு ஒரு பத்து கம்பெனி ஜெயிக்கும். அதுல நமக்கு தேவை ஒன்னோ ரெண்டோ தான். ஓகே, சோ நானூறு ஐநூறு கம்பெனியை நம்ம பரபரப்பா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுல இருந்து குறைச்சிட்டே வந்து நமக்கு தேவையான அந்த பத்து கம்பெனிஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ணா அதுல ரெண்டு மூணு கம்பெனி வெற்றி பெறும். அந்த கம்பெனி பெறக்கூடிய வெற்றி அமோகமாக இருக்கும். நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்ஸும் நம்மளுடைய முயற்சிக்கு ஏற்றவாறு ஒரு ரிவார்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு டைரக்ஷன்ல தான் இப்போ போகணுமே வழிய பரபரப்பா யார் என்ன சொன்னாங்கன்ற அந்த ஒரு ஆங்கிள்லயே சுத்திக்கிட்டு இருந்தா நம்ம ஓவர்லோட்ல கீழே போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா முதலீட்டு ஆர்வம், டிப்ஸை தேடி செல்லக்கூடிய கலாச்சாரம், ஆனா அதுல இருந்து விடுபட நினைக்கக்கூடிய ஒரு ஆர்வம், இப்படி இருக்கக்கூடிய உங்க நண்பர்களோட இந்த வீடியோ நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த முதலீட்டு பயணத்துல நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.